நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வில்சன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நடைபெறக்கூடிய அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் 3-ஆவது தேசிய இணைய மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்துள்ள அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பினுடைய தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் ஈஸ்வராய் அவர்களே, அகில இந்திய தலைவர்கள் மாண்புமிகு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களே, திரு அகிலேஷ் யாதவ் அவர்களே, திரு தேஜஸ்வி யாதவ் அவர்களே, திரு ஃபரூக் அப்துல்லா அவர்களே, டி ராஜா அவர்களே, திருமதி பிருந்தா காரத் அவர்களே, திரு சஞ்சய் சிங் அவர்களே, திரு வீரேந்திர சிங் யாதவ் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து பங்கேற்றிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஐயா ஆசிரியர் அவர்களே, அண்ணன் வைகோ அவர்களே, சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, சகோதரர் வேல்முருகன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு TR Balu அவர்களே, திருமதி கனிமொழி அவர்களே, திருச்சி சிவா அவர்களே, திரு ராஜா உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களே, காணொலி வாயிலாகவும் நேரிலும் வந்து உரையாற்றியிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, சமூக நீதியில் அக்கறை கொண்ட பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த சமூக நீதி மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய கழக மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். இரத்த பேதம் இல்லை, பால் பேதம் இல்லை, இதுதான் திராவிட இயக்கத்தோட அடிப்படை கொள்கைகள். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னார். மனிதர்களில் உயர்வு தாழ்வு என்ற வேறுபாடு இல்லாத நிலையை உருவாக்கத்தான் இடஒதுக்கீடு எனப்படும் சமூக நீதி உருவாக்கப்பட்டுச்சு. ஆண் பெண் ஏற்றத்தாழ்வை அகற்றத்தான் பெண்ணுரிமை கருத்தியல் முன்னெடுக்கப்பட்டுச்சு. இந்த கொள்கைகளை கருப்பொருளாக கொண்டு இந்த மாநாட்டை வில்சன் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அரசியல் நடவடிக்கைகளை விட சமூக நீதி நடவடிக்கைகளை அதிக அக்கறை கொண்டவர் நம்முடைய வில்சன் அவர்கள். அதனால்தான் இப்படி ஒரு மாநாட்டை அகில இந்திய முழுமைக்குமான மாநாடாக ஒருங்கிணைச்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் உதயமான திராவிட இயக்கத்தோட முற்போக்கு கருத்துக்கள், மானுட வளர்ச்சிக்கான கருத்தியல்கள், அந்த அடிப்படையில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள அகில இந்திய தலைவர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
இந்தியா முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமைகளை மீட்டெடுக்க இப்படிப்பட்ட மாபெரும் அமைப்பை உருவாக்கி நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு நடைபெற்ற முதல் மாநாட்டில் பங்கேற்றப்போ இந்தியா முழுமையும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களின் இடஒதுக்கீடு உரிமை காக்கப்படணும், தமிழ்நாட்டில் உள்ளது போல சமூக நீதி கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்படணும்னு வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். சமூக நீதி கருத்தியல் வெற்றி பெற ஒத்த கருத்துள்ள சக்திகள் ஓரணியில் திரள்கிறது. இந்தியா முழுமைக்கும் அவசியம்னு சொன்னேன். அடுத்த மாநாட்டில் ஒன்றிய பாஜக அரசு சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடுகளை பற்றி சொல்லி ஒன்றிய அரசின் நிறுவனங்களில் நிரப்பப்படாமல் இருக்கிற ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பணியிடங்களை முழுமையாக நிரப்ப வலியுறுத்தின. நீதிபதிகள் நியமனம் மற்றும் அரசு ஊழியர்களோட பதவி உயர்வுகளையும் இடஒதுக்கீட்டுக்குள்ள 50 விழுக்காடு உச்சவரம்பு நீக்கப்படணும்னு அது உள்ளிட்ட தீர்மானங்கள் பலவற்றை நாம் நிறைவேற்றணும். இடஒதுக்கீட்டு உரிமை மாநிலங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும்னு அப்போ வலியுறுத்தினேன். இந்த நோக்கங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல இன்னைக்கு மீண்டும் ஒன்று கூடியிருக்கிறோம். சமூக நீதி அடையணும் என்பது தனிப்பட்ட ஒரு மாநிலத்தோட எண்ணமோ இந்தியாவோட பிரச்சனையோ அல்ல. எங்கெல்லாம் புறக்கணிப்பு, ஒதுக்குதல், தீண்டாமை, அடிமைத்தனம், அநீதி இருக்குதோ அங்கெல்லாம் சமூக நோய்களை முறிக்கிற மருந்தாக இருக்கிறது தான் சமூக நீதி. சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக புறக்கணிக்கப்பட்டவங்களை கை தூக்கி விடுறது தான் சமூக நீதி. சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்கள் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டத்தின் சமூக நீதி வரையறை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 340வது பிரிவில் சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி என்பதுதான் வரையறையாக இருக்கு. அதே சொல்தான் அரசியலமைப்பு சட்டத்தின் திருத்தத்திலையும் சொல்லப்பட்டது. அதாவது சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீடு என்பது சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கியவர்களுக்கு தரப்படணும் என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்ட வரையறை. இந்த திருத்தத்துக்கே காரணம் அன்றைய சென்னை மாகாணம்தான். இந்த திருத்தத்துக்கு காரணமான தலைவர்கள்தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும். சமுதாயத்திலும் கல்வியிலும் பிற்படுத்தப்பட்டவராக இருக்கும் எந்த சமூகத்தவருக்கும் செய்யும் சலுகைகளை அரசியல் சட்டத்தின் எந்த பிரிவும் தடுக்காது என்பதுதான் அரசியலமைப்பு சட்டத்தில் செய்யப்பட்ட முதலாவது திருத்தம். இந்த திருத்தத்துக்கு காரணம் ஹாப்பினஸ் இன் மெட்ராஸ் தான் நாடாளுமன்றத்தில் சொன்னார் அன்றைய பிரதமர் நேரு அவர்கள். சென்னை மாகாணத்தில் ஆட்சியை கைப்பற்றின நீதி கட்சியின் ஆட்சியில் 1922ஆம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் பனகல் அரசர் அவர்கள் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமை ஆணையை பிறப்பிச்சார். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடருது. தமிழ்நாட்டை பார்த்து பல்வேறு மாநிலங்கள் சமூக நிதியை வழங்கி வருது. தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நிதி வழங்கினதோட இந்தியாவின் மற்ற மாநில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அத்தகைய உரிமை கிடைக்க வழிகாட்டுறதும் திராவிட இயக்கம்தான். இந்த கருத்தியல் தான் இன்னைக்கு அகில இந்தியா முழுமைக்கும் பரவி இருக்கு. ஆனால் சமூக நிதியை பாஜக முறையாக அமல்படுத்துறது இல்லை. கடந்த 10 ஆண்டு காலத்தில் ஒன்றிய அரசோட துறைகளில் பிற்படுத்தப்பட்டவருக்கான 27 விழுக்காடு ஒதுக்கீடு முழுமையாக வழங்கப்படலை. ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் முன்னேறுறத பாஜக விரும்பலை. அதனால தான் அவங்க சமூக நிதிக்கு எதிராக இருக்கிறாங்க. இடஒதுக்கீட்டில் பொருளாதார அளவுகோலாக நுழைக்க துடிக்கிறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு பொருளாதார உதவி செய்கிறத நாம் தடுக்கலை. ஆனால் சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இடஒதுக்கீட்டை பொருளாதார அளவுகோலை மட்டுமே அடிப்படையாக வச்சுட்டு பொது பிரிவினருக்கும் வழங்குறது தான், அதை தான் எதிர்க்கிறோம். எப்படி பாஜக பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு விரோதமான கட்சியோ அதே மாதிரி பெண்களுக்கும் விரோதமான கட்சி தான். அதனால தான் பெண்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்குறத மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறாங்க. மகளிர் இடஒதுக்கீடு சட்டத்தை ஒரே ஒரு கட்சியை தவிர மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இருந்த எல்லா கட்சிகளும் ஆதரித்து வாக்களித்தாங்க. எந்த முக்கிய கட்சியும் எதிர்த்து வாக்களிக்கலை. ஆனால் அது செயல்பாட்டுக்கு வந்துவிடக்கூடாது என்ற தடையை பாஜகவே அந்த சட்டத்துக்குள் சரத்துக்களாக எழுப்புச்சு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பிறகு அதை வைத்து தொகுதி மறுவரைகள் முடிந்த பிறகு மகளிருக்கு 33 விழுக்காடு தருவோம்னு சொன்னாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்போம், தொகுதி வரையறையும் முடிந்த பிறகு என்றால் 2029ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் 33 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு கிடைக்கும். 2029ஆம் ஆண்டு, அதாவது இன்னும் 6 ஆண்டுகள் கழித்து நிறைவேற்ற போகிற சட்டத்தை இப்போவே நிறைவேற்றிட்டதா கணக்கு காட்டுச்சு பாஜக அரசு. 1996ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டங்களில் இது மாதிரியான தடை சுவர்கள் இல்லை. அப்படின்னா இப்போ இந்த தடைகள் உருவாக்குனது யார்? இந்த சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவே தடையும் போட்டிருக்கு. 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை மாநாட்டில் தான் பெண்களுக்கு சொத்துரிமை, பணியுரிமை, மறுமணம் செய்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு புரட்சிகரமான பெண்ணுரிமை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதோட தொடர்ச்சியாக தான் திமுக அரசில் பெண்களின் நலன் சார்ந்த பல்வேறு அடுக்கடுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. எந்த கொள்கையை சொன்னோமோ அது சட்டபூர்வமாகி செயலாக்கி வர்ற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. மகளிர் இடஒதுக்கீட்டை தடுத்து சதி செஞ்ச மாதிரியே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும் பாஜக அரசு முன் வரலை. சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு உடனே நடத்தி வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டசபையில் நாம் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்திய மக்கள் எல்லோருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் சம உரிமை மற்றும் வாய்ப்பு கிடைக்கிறத உறுதி செய்யும் வகையில் திட்டங்களை தீட்டி சட்டங்கள் இயற்ற சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம். 2021ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒன்றிய பாஜக அரசு உடனே தொடங்கணும். அதோடு இணைத்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தணும். இதை செயல்படுத்த பாஜக அரசு மறுக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதை வச்சு உண்மையான சமூக நிதியை வழங்கணும்னு தான் தயங்குறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது மூலமாக சமூக நீதிக்கும் மகளிர் இடஒதுக்கீடு சட்டத்தை தள்ளி போட்டதால் பெண்ணுரிமைக்கும் எதிராக இருக்குது இந்த பாஜக அரசு. இதுக்கு எதிராக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்கணும். பட்டியலின மக்களின் இடஒதுக்கீடு முறையாக வழங்கப்படணும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு முறையாக வழங்கப்படணும். சிறுபான்மையினர் இடஒதுக்கீடு முறையாக வழங்கப்படணும். நீதித்துறையில் இடஒதுக்கீடு செயல்பாட்டுக்கு வரணும். இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சமுதாயத்தினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படணும். சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்தி அதோட தரவுகளை வெளியிடணும். இதையெல்லாம் அகில இந்திய அளவிலையும் மாநிலங்கள் அளவிலையும் கண்காணிக்கணும். சமூக ரீதியாகவும் கண்காணிக்கணும். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததும் ஆதி திராவிட பழங்குடியினர் ஆணையத்தை அமைச்சது, சமூக நீதி ஆணையத்தை அமைச்சது, சமூக நீதி கண்காணிப்பு குழுவை அமைச்சது. இந்த கண்காணிப்பு குழு கல்வி, வேலைவாய்ப்பு பதவிகள், பதவி உயர்வுகள், நியமனங்கள் ஆகியவற்றில் சமூக நீதி அளவுகோல் முறையாக முழுமையாக பின்பற்றப்படுதா என்பதை கண்காணிச்சுக்கிட்டு வருது. இதே மாதிரி எல்லா மாநிலங்களையும் குழுக்கள் அமைக்கப்படணும். சமூக நீதி, சோஷியல் ஜஸ்டிஸ், மதச்சார்பற்ற அரசியல், செக்குலர் பாலிடிக்ஸ், சமதர்மம், சோசியலிசம், சமத்துவம், ஈக்குவலிட்டி, மாநில சுயாட்சி, ஸ்டேட் அட்டானமி, கூட்டாட்சி கருத்தியல், ஃபெடரலிசம், இவை உயிர் வாழும் இந்தியாவே இணையற்ற இந்தியா. எனவே எத்தகைய கருத்தியல்களை நாம் ஒன்று சேர்ந்து முன்னெடுக்கணும். சமூக நீதி இந்தியாவை உருவாக்க, சமதர்மம் இந்தியாவை உருவாக்க, சகோதரத்துவ இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் இணைந்து போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.